ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. நம்ம ஊர் பக்கத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அதாவது ரிசார்ட் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 5 பேர் வந்திருக்காங்க. 5 பேருக்கு சமைக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நேற்று நைட் சமைச்சு கொடுத்தா அது வீடியோ எடுக்கல. இப்போ வந்து மதியத்துக்கு சமையல் நடந்துகிட்ருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி, ஒரு ஆட்டு போட்டி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருக்கோம். ஆட்டுக்கறி 1 கிலோ. இது பார்த்தீங்கன்னா ஆட்டு விதைப்பைன்னு சொல்லுவாங்க, ஆட்டு கொட்டை. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கும், ஈரலும் சேர்ந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை மாதிரி செய்யணும். இதை வந்து ஆட்டுக்கறி தொக்கு ப்ளஸ் இதில் உள்ள எலும்பு, நல்ல எலும்புலாம் போட்டு ஒரு சின்ன சூப் மாதிரி கேட்டிருக்காங்க ஒரு 5 பேருக்கு. அப்புறம் ஆட்டு போட்டி, இதுவும் ஒரு தொக்கு மாதிரி சாப்பாடு போய் சாப்பிட்றோம். அது இல்லாமல் சாப்பாடு ஒயிட் ரைஸ் இருக்குது, ரசம் இருக்குது, மீன் வேறு செய்ய சொல்லியிருக்காங்க. மீன் வேறு வாங்க போயிருக்கோம். நாங்கள் செஞ்சு அந்த ரிசார்ட்டுக்கு போய் காமிக்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம தோட்டத்துலேயே இன்றைக்கி செஞ்சு எடுத்து போகிறோம். நமக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கியாச்சு பாருங்கள். அரிசி, கடலை எண்ணெய் இன்னும் பிரிக்கவே இல்லை, செக்கெண்ணெய் தான், கடலை எண்ணெய் வாங்கியிருக்கோம். இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். எல்லாமே ஆல்ரெடி சின்ன வெங்காயம், தக்காளி, மளிகை சாமான் எல்லாம் வாங்கி வந்தாச்சு. நான் வேலை பார்த்த அடுப்பு இது, ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு. இந்த அடுப்புல தான் செய்ய போகிறோம். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஆர்டர் வேணும், கூவத்தூர்லேருந்து Mahabalipuram, மாமல்லபுரத்துலேருந்து kovathur, அதுக்குள்ளே இடப்பட்டில் நீங்கள் எங்கேயாவது வந்து கெஸ்ட் ஹவுஸோ இல்லை ரிசார்ட்லேயே வந்து தங்குறீங்க, இது மாதிரி வீட்டு முறையில் சாப்பாடு வேணும், விதவிதமாக உங்களுக்கு சாப்பாடு வேணும், ஹோட்டல் முறையில் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு சர்வ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ஓகே, வாங்க இன்றைக்கி சமைக்கிறத நம்ம வீடியோ பார்க்கலாம். முதல்ல வந்து போட்டி வந்து நம்ம க்ளீன் பண்ணி வெட்டி வச்சாச்சு. இப்போ இன்னொரு வேலை இருக்குது. அதுக்கு தயிர், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அந்த கவுச்சி வர சுத்தமாக போயிடும். சால்ட்டு சேர்த்துக்கலாம் பாருங்க. இப்போ இதை நல்லா போட்டு பிசையணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்புறமா அலசுனா அந்த கவுச்சி வரலாம் சுத்தமாக போயிடும்.
பிஸியாக வெங்காயம் பூண்டு உரிச்சிட்டு இருக்காரு விக்கி. தேவயானி வந்து இஞ்சி க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு இவர்? அங்கே என்ன பண்ணுற?
ஆ,
வெங்காயத்தை என்ன பண்ணுற?
வெங்காயம் விற்கிற விலைக்கு என்ன பண்ணுன்னு கேட்குற. எப்பவுமே வந்து ஆமாம், இடம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இரும்பு கடையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது, டெய்லி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வெங்காயம் நிறைய நாங்கள் வெட்டி போட்டு அதை க்ளீன் பண்ணுவோம்.
கடாயை க்ளீன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
அந்த அதில் உள்ள எந்த ஒரு நாங்கள் ஃபுல்லாக தேய்ச்சாலும் அதை க்ளீன் பண்ணால் சுத்தமாகிடும் கடாய்.
துரும்புலாக போயிடும்ல.
ஆமாம், அதுதான் இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி 2 விசில் விட்ருவோம். 2 விசில் விட்டு அதில் எடுத்து எலும்பு வச்சு சூப் செஞ்சிடலாம்.
சூப்பு கேட்டிருக்காங்களா என்ன?
ஆமாம், அதில் உள்ள எலும்பு இருந்தால் சூப் போட சொன்னாங்க. சரி போட்டு கொடுத்துடலாம்.
ஆ,
அவங்க நம்ம என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான். என் கடாய் பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு.
அதுதான் இஞ்சும் தோல் எடுத்தாச்சு.
இந்த வெங்காயத்தை வந்து தூக்கி போட்டால் கோழியும் சாப்பிட்டு போயிடுவாங்க. வேஸ்டேஜ் எதுவும் கிடையாது.
ஏன்னா துரும்புலாம் வதக்கணுதாச்சே.
துரும்பே கிடையாது.
ஆ.
கோழிக்கு தெரியும் எது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு தான் தெரியாது.
அப்பா
இது கீழே போடலாமா?
ஆ?
கீழே போடுறேன், பூண்டு தோல்.
ஆமாம், போடு.
தூரம் நிற்கிறாங்க. என்னடா சமையல்லாம் வெளியே வந்துருச்சேன்னு பார்க்குறாங்க எல்லாம் நம்ம ஆளுங்க. ஒரு தட்டு தந்தாலே போச்சு, அவங்க உடனே திசை மாதிரி எங்கேயுமே மேய்ச்சல் போக மாட்டாங்க. திசையில் சமையல் கட்டே வெளியே வந்துருச்சு, அடுப்பு வெளியே வந்துருச்சேன்னு பார்க்குறாங்க.
வேறப்பா, வேற வேற.
ம், கொஞ்சம் தோல் உரி லைட்டாக, பெரிய பெரிய பூண்டு.
அதான் நானே கேட்கலாம். ஆ, கழுவி வச்சாச்சு.
ம். ஆ, தேவைந்தா அரிசி ஒரு வாட்டி அலசி ஒரு வை. அரிசி பார்த்தீங்கன்னா வீர சிவாஜி குவாலிட்டியான அரிசி தான், அதிகமான ரேட்டு அது. கொஞ்சமாக போட்டு நசுக்கி எடுத்துப்போம்.
ம், டேபிள் தாங்குமா?
ஆ, தாங்க தாங்க,
டேபிள் தாங்காது.
கொஞ்சமாக நசுக்கி எடுத்துக்கலாம். பூண்டு மலை பூண்டு தாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு தெரியும், எங்கே பூண்டு இறங்கவே இல்லை. பூண்டு வந்து எல்லாமே பெரிய பெரிய பூண்டு தான். பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய பூண்டு தான்.
இது உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல?
உரிக்கிறது ஈஸியாக இருக்கும், ஆனால் ரேட் அதிகம் இல்லை.
ஆமாம், ரேட் அதிகம். பூண்டும் ரேட் அதிகமாக தான் இருக்குது இப்போது. ஒன்றும் இல்லை, சாதா அது பாதி வந்து வேஸ்டேஜ் பூண்டே ஒரு கிலோ 340 ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கொரியன் சீரக சோறு.
சுக்குமா சரி சரி சரி. எல்லாம் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சாச்சு.
இப்போ வந்து சூப்பு ரெடி பண்ணிடலாம்.
ம்.
மட்டன் வந்து ஒரு 2 விசில் விட்டாச்சு. இப்போ எலும்பு மட்டும் தனியாக பொறிக்காச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லி நல்லி. இதை வச்சு நம்ம சூப்பு செஞ்சிடலாம். இந்த தண்ணியை வச்சு செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும் சூப்பு. அதுக்கு பாருங்க, சாம்பார் வெங்காயம் சும்மா ஒரு நசுக்கு சாம்பார் வாங்கிடுச்சா. தக்காளி நைஸாக ஒரே ஒரு தக்காளி.
மட்டன் சூப்புக்கு இஞ்சி பூண்டு வச்சதா?
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு. ஆமாம், இடிச்சது.
ஒரு கொத்து கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
புதினா,
புதினா,
கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
கொடுங்க, அந்த வேர் எடுத்துடுறேன். ஃபஸ்ட் வந்துடுவா.
அலசிட்டு அலசிட்டு. ஹே, இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சிடலாம். கொஞ்சமாக ஆயில், சோம்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இடிச்சது, மல்லி, புதினா, கருவேப்பிலை, தக்காளி, மஞ்சத்தூள். இப்போ எலும்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான். இதுக்கு மசாலாவே அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணி ஊற்றிடலாம்.
மட்டன் வேக வச்சு தண்ணி அது.
ஆமாம். இப்போது இந்த எலும்பை வந்து நம்ம 2 விசில் விடலாம், கரெக்டாகிடும். தேவைக்கு உப்பு போடணும். 2 விசில் வந்தால் சூப் ரெடி. இப்போ மட்டன் தொக்கு செஞ்சிடலாம்.
அது கடாய் க்ளீன் பண்ணணும்ல, வச்சுடுவா.
இதோ இருக்குது,
இது சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சாச்சு.
சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், மட்டன் மசாலா. கடைசியாக தான் மிளகுத்தூள் போடணும்.
என்னதுமா? மல்லி.
Mutton pepper masala ready.
எதுக்குப்பா ரெடி பண்ணி வச்சுருக்க?
ரசம்.
ரசம். நான் புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
பூண்டு பூண்டு
ஓ.
தக்காளி நல்லா கரைச்சிக்கணும். இதில் பெருங்காயத்தூள், மிளகு, சீரகம்,
ம் ம்
லைட்டாக தனியாத்தூள், பூண்டு எல்லாம் இதிலேயே போட்டு, கருவேப்பிலை, மல்லி இதிலேயே போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா தக்காளியை வந்து மசிச்சுக்கிட்டு இந்த புளியை கரைச்சலை தூக்கி ஊற்றிடணும். ரசம், தக்காளி பூண்டு ரசம் எல்லாத்துக்குமே கடலெண்ணெய் தான். கடுகு, சீரகம், லைட்டாக வெந்தயம், காஞ்ச மிளகா, நம்ம எல்லாமே போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே ஊற்றிடுவோம். சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு, வச்சிடலாம். பக்கத்தில் போட்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அதுக்கு மசாலா போடணும். ரசமும் ரெடி. ரசம் வந்து அப்படியே பொங்கும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடணும்.
ம்
பொங்கிடுச்சு, ரசமும் ரெடி. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும்? போட்டி செய்யணும், மீன் வறுவல் செய்யணும், ஆட்டு விதை அதை ஃப்ரை பண்ணணும்.
இது என்னப்பா?
போட்டி போட்டி போட்டி, சோம்பு, பட்டை லவங்கம் போட்டுக்குவோம்.
போட்டி.
வெங்காயம், சாம்பார் வெங்காயமும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை 2 கொத்து.
தண்ணி போடுங்க. நீங்கள் கஷ்டப்படுங்க. கடைசி வரை கடன்னு பாடுறா. அது அப்பா பார்த்துக்கணும். அப்பா நான் வெட்டி வெட்டி தச்சு வெட்டி தான் வெட்டி.
இது வந்து தக்காளி வேண்டாம், அப்படியே வெங்காயம் மட்டும் சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டால் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வேகட்டும். அதுதாங்க போட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாட்டில் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இது சின்ன சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக இருக்குது, அதையும் வச்சு சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
மீன் மசாலாவும் போட்டாச்சு. சங்கரா மீன். அடுத்து மீன் வறுவல் தான் பாக்கி நிற்கிது. அது இறக்குன உடனே இது ஏற்ற வேண்டியது தான்.
ம், சாப்பிடுங்க.
நம்ம அண்ணன் வரும் ஒன்றும் ஓகே.
ஐயோ சாப்பிடு.
ஆ புரியல. நல்லா சமைக்க டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ, நம்மளுக்கு order கொடுத்தவங்க இங்கேயே வந்துட்டாங்க சூப்பு சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக பண்ணிருக்கேன், நல்லா இருக்கு. லைக் பண்ணுறோம்.
23 வருஷம்.
23 வருஷம்.
வடை எல்லாம் என்னென்ன பிரான்ச்சுண்ணா? அதெல்லாம் ஒரு 4 பிரான்ச். உட்கார் உட்கார் உட்கார். நான் தனியாக நான்வெஜ் ஹோட்டல் வச்சுருந்தேன் 10 வருஷம். உட்கார்.
ஞாபகம் இல்லை.
உங்கடா.
அது ஆட்டு, அது என்னது?
ஆட்டு விதை, ஆட்டு கொட்டைன்னு வாங்க.
ஓகே. அது என்ன சரிங்க?
ஃப்ரை தான் இதுவும்.
ஃப்ரை.
ம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாமே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியே செஞ்சுருக்கேன்.
ம் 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 என்ன தப்பு கிடையாது.
எலும்பு நல்லா வந்திருக்கா?
ஆ சூப்பர் ஐயா. இந்த
எலும்பு நீங்கள் தனியாக. ஆட்டு விதை எல்லாமே பெப்பர் தான், பெப்பர் தூக்கம் எல்லாமே. நாட்டுக்கோழி முட்டை 5 தான் இருந்துச்சு.
ஓகே.
நேற்று தான் 10 வாங்கிட்டு போனாங்க.
இது என்ன வறுவலுக்கா?
இல்லை, அப்படியே அவிச்சு.
உண்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் எவ்வளோ சாப்பிட்டு பார்த்தேன், எவ்வளோ திருப்தி படலை. ஆனால் சொன்னார் சரவணபவன் ஹோட்டல் ஆளுன்னு. நான் டேஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப பார்க்கக்கூடிய ஆள். ஆனால் உங்கள் சாப்பாடு பார்த்தா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா சாப்பிட சாப்பிடுன்னு அடுத்தடுத்து சாப்பிட தோணுது.
சரவணபவன்றதுனால வெஜிடேரியனு. ஆனால் இப்போ நான்வெஜ் தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆனால் அதோட பிரமாதமாக இருக்குது.
இது மாதிரி வரவங்க வந்து ரிசார்ட்டுக்கு வரவங்க வந்து நம்ம ஆர்டர்.
இன்னுமே இவங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே அனைத்தும் நாங்கள் ஆள் அனுப்புவோம். சாப்பாடு பிரமாதத்துக்கு மாஸ்டர் நாங்கள் வந்து விட மாட்டோம். எல்லாத்துக்கும் இதான் இது கையில் தேய்ச்சி வாசம் தான் மனசு.
அது சொன்ன அவர் பேசும்போது சொல்லிட்டாரு, என்ன ஊருக்காரனே இது என்ன சொல்லிட்டாரு, வாட வருவாங்க வரு அதுதான் மேட்ரு.
இதுதான் உண்மையிலே. நான் அதான் மீன் மாஸ்டர். இது ஒன்றை வச்சே மாஸ்டர் கண்டுபிடிச்சிடலாம். சூப்பராக பண்ணுறாரு.
மாஸ்டர் அவர் சொல்லிட்டான், சொல்லிட்டான், கடை சொல்லிட்டான்.
ம், அது எங்கள் ஊர் சைடில் நல்லாயிருக்கும். எங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி.
அவர் சொல்லிட்டாரு, ஊருக்காரன் சொன்னாலும் ஒன்றும் வாங்கிட்டேன்.
ம், அருமையாக இருக்குது. அதான் சொல்கிறேன் நான் உண்மை.
மாட்டு கூட்டு போயிடலாம் கையில. அதே தான். அங்கே கேட்பாங்கல்ல, அது கேட்டாங்க.
வா, வந்து பாரு.
இவங்க தான் எல்லாமே order கொடுத்தவங்க.
order கொடுத்தவங்க.
பாருங்க,
நல்லா சமைச்சு கொடுத்தாரு, நல்லா இருக்கு, எந்த குறையுமே இல்லை, நல்லா பண்ணாரு.
Thank you, thank you.
Okay, நீங்கள் போங்க, நான் வரேன்.
சும்மா என்ன
மீன் வந்து வறுக்கிறதுக்குள்ளே அவங்க வந்து சூப்லாம் சாப்பிட்டு எடுத்து போயிட்டாங்க காரில். இப்போ அடுத்து மீனை வறுத்துட்டு
அப்புறம் முட்டை அவிக்கணும்.
முட்டை அவிச்சாச்சு, நாட்டுக்கோழி முட்டை. இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு நான் போகணும் ஃபார்ம், அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸ். நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸ் தான். குளிக்கிறாங்க, நீச்சல் குளம், எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஓகே விக்கி, என்ன தர
அவங்களுக்கு மீன், வாழை இலை.
கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு
நம்ம ஃபங்க்ஷன் சொல்ல சொல்லுங்க என்ன.
நான் உங்களுக்கு ஃபோன் வந்துச்சுன்னு வச்சுக்கண்ணே.
இங்கே இங்கே
நான் நான் பேசுகிறேன்.
நாங்கள் மூணு பேர்.
நல்லா எடு.
அது என்ன குழம்பு?
தம்பி முன்னேற்றி விட்றீங்க. இப்படி வந்துடலாம், எங்கிட்ட வந்து
இது லெவல் சூப்பராக இருக்கும். சூப்பராக செம்மையாக இருக்கும்.
பாருங்க நீங்கள் எல்லாம் மாஸ்டருக்கு லைக் நிறைய.
எல்லாம் சுந்துருவாங்க பார்த்தோம்னா. தம்பி அப்பா வந்து நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அண்ணா நல்லா செஞ்சு வாங்க.
வாருங்கள் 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 வாருங்கள், உங்களுடைய அழைப்புக்கு வாருங்கள். பிரமாதமாக பென்டாஸ் நல்லா இருக்கும், டேஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்குது.
வாங்க
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் எதனா உங்களுக்கு எதனா ஃபங்க்ஷன் எது வந்தாலும் நீங்கள் சொல்லுங்க அண்ணங்கிட்ட.
இது ஒரு சார் போட்டும்.
நல்லா இருக்கு.
ஓகேம்மா.
ஸ்விம்மிங்கில் சாப்பிட்டு
அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
தாத்தா பேர் ரெண்டு பேர், மதுரை தாத்தா போடுவார் ரெண்டு பேரும்.
ஆறுமா தாத்தா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நம்ம மாஸ்டர் நல்லா செஞ்சிருக்காரு.
லைக் பண்ணணும், நல்லா சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குப்பா.
அதான் இந்த ஸ்விம்மிங் பூல், இந்த இயற்கையாக சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்குது.
நம்ம சென்னை மதுரா தாத்தா இயற்கை சாப்பாடு குழம்பு ரொம்ப பண்டாசியாக அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இந்த அழைப்புக்கு வாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள்
வாங்க சாப்பிடுங்க, குறைய இருக்காது.
நம்ம ஊரில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் நிறைய இருக்குது. இது மாதிரி நீச்சல் குளத்தோடு இருக்குது. வரவங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
லைக் பண்ணுங்க, வாங்க.
இந்த குழம்பெல்லாம் எடுத்து சாப்பாடுலாம் எடு.
நல்லா கார்டன் பண்ணுங்க.